ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு முப்பது மணியளவில் காஸ்ட் ஆதரவற்ற நபர்கள் இல்லம், பூதத்தான் குடியிருப்பு, காஸ்ட் ஆதரவற்ற முதியோர்கள் குழந்தைகள் இல்லம், பத்மநேரி, களக்காடு ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், ஊறுகாய் ஆகியவை சுமார் தொண்ணூறு நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் annadhanam சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திருமதி கவிதா இசக்கிமுத்து, சென்னை, திருமதி ராமலட்சுமி, அகஸ்தியர்பட்டி, வி கே புரம், திரு கார்த்திகேயன், பொதிகை நகர், திருநெல்வேலி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சுப்பிரமணியன், அலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம்.